206 ரோட் ஷோ, 80 பேட்டி, ஒரு தியான திருவிளையாடல். நினைச்சதை நடத்திடுவாரோ ஐயா மோடி? மறுபடியும் முடிசூடா மன்னனா இந்திய நாட்டாவோட மகாராஷ்டிராவா மறுபடியும் வந்து உட்காருவாரு அப்படின்னு சொன்னா ஏன் சிரிக்கிறாங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஏன்டா சிரிக்கிறிய? ஐயா எவ்வளவு ஹார்டு ஒர்க்கு போட்டிருக்காரு. அந்த ஹார்டு ஒர்க்கு ஐயாவுக்கு எதுவும் ரிட்டர்னு கொடுக்காமலா போகும்? இது ரிட்டர்ன்லேயே போயிடுமா? இங்கே பாருங்க, இப்படிலாம் பேசக்கூடாது. இவங்க ஒரு பக்கம் இப்படி கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அவங்க இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. வாங்க, 4ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு டைம் இருக்காது, இப்பயே எல்லாத்தையும் பேசி முடிச்சுக்குவோம். இவர் ஓகேயா, அதெல்லாம் சரிதானா, வரமாட்டான்னு நினச்ச அரவிந்த் கெஜ்ரிவால் கூட வந்துட்டாருப்பா. ஏன்னா நாளை காலைல அவர் அங்கே போய் ஆஜராகணும், மறுபடியும் கூண்டுக்கு போகணும். அதையெல்லாம் நினச்சிக்கிட்டு அந்த மனுஷன் சைக்காலஜிக்கலாக யோசிச்சு பாருங்களேன். அவர் இவ்வளவு தூரம் காலடி எடுத்து வச்சிருக்காருன்னா எதுவும் இல்லாமலா இருக்கும்? கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. என்னன்னு, பாஜகவுக்கு படையலு, இந்தியாவுக்கு விடியலு, காங்கிரஸ்க்கு கட்ட விட்டு பாஜகவுக்கு கெட்ட. நான் சொல்லலப்பா, ஆளாளுக்கு இப்போ ஓரளவுக்கு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் கள நிலவரம் என்னன்னு ஓரளவுக்காவது தெரியுமா தெரியாதா? எப்படி இவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க பார்த்துருவோப்பா. அதே வணக்கம், இது மதியம் தர்பார், டா கூத்தாடி கோபி. என்னைக்கு 7 கட்டமாக இந்த தேர்தலை நடத்தணும் திட்டம் போட்டாங்களோ அன்னைக்கே அவங்க அவுட்டு. ஏன்னா அவங்களுக்கே அவங்க மேலே பயங்கர டவுட்டு. போதுமா, இல்லை இன்னும் ஒரு 8-10 ரேஞ்சுக்கு போகலாமா? ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் அவங்கள கன்வின்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ பாஜக இவ்வளவு தூரம் பயங்கரமான இது 2014லேயும் போடல, 2019லேயும் போடல, இப்போ 24 இவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கு, ரொம்ப அதி தீவிரமாக இறங்கி அட்டாக் பண்ணியிருக்கு. ஏன்னா அவங்க எப்பயுமே வந்து அடித்து ஒழிச்சு தான் பழக்கம், தடுத்து பழக்கமே கிடையாது. இந்த தடவை இறங்கி தடுமாறுறாங்களே, 2 தடவை எல்லாம் 3வது தடவை ஏன் இவ்வளோ முக்குறாங்க? ஒரு டவுட் இருக்கும்ல. ஒருவேளை இந்த இந்தியா அலையன்ஸ் கூட்டணியை பார்த்து பயந்துட்டாங்களோ, இல்லை இந்த இந்தியா அலையன்ஸ் கூட்டணி வந்து அவங்கள விட பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதோ, இறங்கு அவங்கள எதுவும் நிலகுலைய செய்யுதா, ஒரு நிலையாக இருக்க விடாமல் ஆளை வந்து அலைய விடுதா? அப்படிலாம் கிடையாது சார். 10 வருஷம் ஆக்சுவலி இந்த பிரச்சனை இந்தியா கூட்டணிக்கும் பாசகவுக்கும் கிடையாது. பாசகவுக்கும் ஓட்டு போடுறோம் பார்த்தீங்களா, நமக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை. அவங்க 10 வருஷமா நம்மளை என்ன பாடுபடுத்தினாங்கன்னு எடுத்து நமக்கு ஞாபகம் தான் படுத்தியிருக்காங்க. அதை சமாளிக்க முடியாம தான் அவங்க இவ்வளவு தடுமாறிருக்காங்க. அதுதான் உண்மையும் கூட.
இப்போ இந்த காங்கிரஸோட வெற்றி ஒரு வேளை நல்ல அபார வெற்றியாக வந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க காரணம் காங்கிரஸ் கிடையாது. அதுக்காக 10 வருஷமாக பாசக போட்ட உழைப்பு, அவங்க போட்ட உழைப்பு தான் இன்னைக்கு அவங்க அறுவடை பண்ணுறாங்க. இங்கே நம்ம எல்லாம் வந்து மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்கிட்டு இருந்தோமோ அதையெல்லாம் மேடை மேடையாக ஏறி அவங்க ஸ்பீக்கரை வச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தான் பிரச்சனை. ஏன்னா போன இடத்துல எல்லா இடத்துலையுமே மக்கள் எதிர்பார்த்தது ஒன்றே ஒன்று தான் சார். அவங்க எதிர்பார்த்தது என் பிரச்சனையை எவனாச்சும் பேசுவானா? அவங்க 10 வருஷமா ஆட்சியில் இருக்கிறப்பையும் பேசலை, அடுத்த 5 வருஷம் ஆட்சிக்கு வர்றதுக்காகவும் அதை பற்றி பேசவே இல்லை. அதை முழுக்க முழுக்க இந்தியா முழுக்க பேசுனது காங்கிரஸ், காங்கிரஸோட இந்திய கூட்டணி. அவங்க தான் இருக்கிற எல்லா பிரச்சனையும் பேசுனாங்க. ஆனால் இவங்க அவங்க பிரச்சனை மட்டுமே பேசுனாங்க. அவங்க பிரச்சனையை மட்டும் பேசியே உங்களுக்கு 300ஐயும் தூக்கி கொடுத்துருவாங்கன்னா, எந்த பிரச்சனையை பற்றி பேசினா அவங்களுக்கு எத்தனை 800 எழுதி கொடுப்பாங்களா? இந்தியாவில் அவ்வளோ தொகுதி இல்லையே. இப்போ இந்த எக்ஸிட் போல் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டு எடுத்து அடிப்பாங்க, எப்பயுமே வருஷம் வருஷம் அடிப்பாங்க. ஆனால் இந்த எக்ஸிட் போலுக்கும் ரியாலிட்டியான விஷயங்களுக்கும் மேட்சே ஆகாது, மேட்சே ஆகாது. சொல்லி வச்ச மாதிரி பேசுவாங்க. அதை எதை அவங்கள ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்மளால நம்பவே முடியாது. 2019 எக்ஸிட் போலை எடுத்து பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 500 எக்ஸிட் போல்ட்டு இருந்தது. நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒன்றுக்கும் எக்ஸிட் போலில் ஓரளவுக்கு மேட்ச் ஆகணும்ல, அட்லீஸ்ட் இங்கே அங்கேன்னு. அவங்களுக்குள்ளேயே ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு மேட்ச் ஆகலை. ஏதாச்சும் 1 2 ஃப்ளூக்கில் ஏறி போய் உட்காந்தாத்தான் உண்டு. அதுக்கப்புறம் வந்து கட் அவுட் பண்ணுவாங்க. நம்ம இந்த ஸ்கூலில் அடிப்பாங்களே பார்த்தீங்களா, நாங்கள் தான் வந்து போன தடவை போட்டதெல்லாம் வந்துச்சு. இந்த பிரசாந்த் கிஷோர்னு ஒரு மனுஷன் இருந்தாப்புலையே, அவர் பேசுகிற பேச்சு எக்ஸிட் போலு ஒன்று, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிப்பாங்க. இப்போது இங்கே இதுக்கு இந்தியா கூட்டணிக்கு வந்து மீட்டிங் போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா தலைவர்களும் வந்துட்டாங்க, மம்தா பானர்ஜியை தவிர. அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், நம்ம இதுலேருந்து டிஆர் பாலு ஐயா, அவங்க மல்லிகார்ஜுனா கார்கே, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இன்னும் ஏகப்பட்ட தலைவர்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் முதற்கொண்டு. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வரமாட்டார் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சாங்க. இப்போ இந்த இதை வந்து கூட்டுறதுக்கான அவசியம் என்ன? ஒன்றும் இல்லை. இப்போ உட்காந்து யாரும் எந்த முடிவும் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா ரிசல்ட் வரட்டும். நாம் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ தூரம் ஜெயிச்சிருக்கோம், நம்ம ஒவ்வொருத்தரோட கெப்பாசிட்டி என்ன, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேசி. ஆக்சுவலி அதுதான். அதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமாக, அதாவது அவங்க மைண்டுக்குள்ளே இருக்கும்ல, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான என்ன விஷயம். அவங்க அத்தனை பேரும் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. ஜென்ரலாக இப்போது எப்பயுமே இந்த 2 எலெக்ஷனில் அவங்களோட கை ஓங்கி இருக்கும், பாஜகவோட கை ஓங்கி இருக்கும். அவங்க பேச்சில் நிறையா விஷயங்கள் தெறிக்க விடுவாங்க. ஆனால் இந்த முறை ரொம்ப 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 சைலண்ட்டாக யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி இவங்க இவ்வளோ இவங்க அமைதியாக இருக்கிறப்ப பார்க்குறப்ப தான் இன்னும் கொஞ்சம் அடி வைத்த கலக்குது. என்ன பண்ண காத்துருக்காங்க யாருக்குமே தெரியாது. இந்த எக்ஸிட் போலை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு எதுக்காக நான் அந்த எக்ஸிட் போலை பற்றி பொதுவாகவே நம்ம போலிங்கை நம்புறது இல்லைன்னு வச்சுங்க. போலிங்கை ஏன் நம்புறது இல்லைன்னா, நாம் நம்பி ஓட்டு போடுற இடம், நம்ம போட்டது தான் நடக்கும், நம்ம போட்டது தான் விழுகும்னு நினச்சி போடுற இடம், அந்த இடமே ஏகப்பட்ட கோளாறு நிற்கிது. இவங்க எக்ஸிட் போலுன்றது சும்மா வாயை வச்சு இஷ்டத்துக்கு அடிச்சு விட வேண்டியது தானே. அதில் ஒரு எக்ஸிட் போலை சொல்லியிருக்காங்க, ரொம்ப ஃபேமஸான ஒரு கம்பெனி, பாப்புலரான ஒரு கம்பெனி. அவங்க சொல்லியிருக்காங்க மீடியாவில் அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு உண்டு, ஒரு இடமும் உண்டு. அவங்க என்ன சொல்லி, தமிழ்நாட்டில் டிஎம்கே 22 தான் ஜெயிக்கும், அதாவது மொத்த அலைன்ஸு அதிகபட்சம் போனால் 28 தான் ஜெயிக்கும்னு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் பாசக 4 ஜெயிக்குமா, 4 ஜெயிக்குமா சார்? ஏடிஎம்கே 0 to 2ன்றான். அதாவது இதில் பாசகவுக்கு 1 to 4, ADMK 0 to 2. இந்த எக்ஸிட் போல எப்படி நம்புறது? அது ஒன்று ஏதோ சோப்புலாங்கி கம்பெனியெல்லாம் கிடையாது, சோப் போகிற கம்பெனியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சட்டன் இதெல்லாம் ரெஸ்பெக்டெல்லாம் அது மேலே கிடக்கு. ஆனால் என்டையராக சுற்றி மற்ற எல்லாரும் இந்த கருத்து கணிப்பை தாண்டி இந்த உண்மையில கள நிலவரத்தை நல்லா தெரிஞ்சு அனலைஸ் பண்ணுவாங்க தெரியுமா? அதாவது ஒன்று, இந்தியாவில் உள்ள எல்லாம் அந்த 534 தொகுதியையும் அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து அந்த களத்தில் என்ன உண்மையிலே அந்த மக்கள் நினைக்கிறாங்க, மக்களோட வெளிப்பாடாக இருப்பாங்க பார்த்தீங்களா? அத்தனை பேரும் சொன்ன ஒரே பதில், இந்த முறை காங்கிரஸ் கூட்டணி கட்டாய பந்தயம் அடிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அன்லஸ் அன்டில் இவங்க எதையும் பண்ணாமல் இருந்தா, விளையாடாமல் இருந்தா, நோண்டாமல் தோண்டாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்றாங்க. பட் அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. ஏன்னா எந்த முறையும் இல்லாமல் இந்த முறை பயங்கரமாக அந்த பாரத் ஜடோ ஆரம்பித்ததுலேருந்து அவங்க களத்தோட உண்மையான விஷயம் என்ன, பிரச்சனைகள் என்ன, உண்மையில அவங்களுக்கு நமக்கு இடையில இருக்கிற கேப் என்ன, அது எல்லாத்தையும் குறைச்சி மக்களோட மக்களை நின்று அவங்களோட பிரச்சனைகளை கேட்டு அவங்க பாஷையிலே அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் காங்கிரஸோட உண்மையான வெற்றி. இப்போ அவங்களுக்கு நல்லா தெரியும், கருத்து கணிப்பை பற்றிலாம் அவங்க கவலையே படல. நாம் இந்த இடத்துல நமக்கு இங்கே வீக்கு, இங்கே ஸ்ட்ராங்கு, இந்த இடம் வரும், இந்த இடம் வராது, இவ்வளவு தூரம் அவங்க ஒன்று எடுத்திருப்பாங்க இல்லைங்களா? அவங்க பேசி அவங்களோட அந்த கணிப்புப்படி கண்டிப்பாக ஜூன் 4 காங்கிரஸ் பக்கம் காற்று வீசும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.